அரசியலமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் மக்களவை, மாநிலங்களவையில் விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah குறிப்பாக பி ஆர் அம்பேத்கரின் பெயரை பயன்படுத்துவது இப்போது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர், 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 அம்பேத்கர் என்று பேசுகிறார்கள். அம்பேத்கரின் பெயரை நூறு மடங்கு அதிகமாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவரை பற்றிய உங்கள் உணர்வு என்ன என்பதை நான் கூற விரும்புகிறேன். ஜவஹர்லால் நேரு தலைமையிலான அரசாங்கத்துடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை தொடர்ந்து முதல் அமைச்சரவையிலிருந்து பி ஆர் அம்பேத்கர் ராஜினாமா செய்ய நேரிட்டது. பட்டியலிடப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினரை நடத்துவதில் திருப்தி இல்லை என்று அம்பேத்கர் பலமுறை கூறியுள்ளார். அவருக்கு ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டது. அந்த உத்தரவாதம் நிறைவேறாததால் அவர் ராஜினாமா செய்தார் என்று கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. மேலும் parliament இல் அமளியில் எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டதால் இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டன. இந்நிலையில் பிரதமர் மோடி வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளதாவது: பல ஆண்டுகளாக செய்த தவறுகளை, குறிப்பாக அம்பேத்கரை அவமதித்ததை பொய்களால் மறைக்க முடியும் என நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு. அம்பேத்கரின் பாரம்பரியத்தை அழிக்கவும் எஸ்சி எஸ்டி மக்களை அவமானப்படுத்தவும் வாரிசு அரசியல்வாதிகள் தலைமையிலான கட்சி எப்படி அனைத்து விதமான தந்திரங்களாலும் ஈடுபட்டது என்பதை மக்கள் பார்த்துள்ளனர். அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ் செய்த பாவங்களின் பட்டியல் தேர்தலில் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அவரை தோற்கடித்தது. அவருக்கு எதிராக நேரு பிரச்சாரம் செய்ததுடன் அவரை தோல்வியடைய செய்வதை கௌரவ பிரச்சனையாக கருதினார். பாரத ரத்னா விருது வழங்க மறுத்தது, பெருமைக்குரிய parliment மைய மண்டபத்தில் அவரின் புகைப்படம் இடம்பெறுவதை தடுத்தது, எஸ்சி எஸ்டி சமூகத்தினருக்கு எதிராக காங்கிரஸ் ஆட்சியில் செய்த அட்டூழியங்களை அக்கட்சியால் மறுக்க முடியாது. பல ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தாலும் அச்சமுதாயத்தினர் அதிகாரம் கிடைக்க அக்கட்சி எதுவும் செய்யவில்லை. அம்பேத்கரை அவமானப்படுத்துவதும் மற்றும் எஸ்சி எஸ்டி சமூகத்தினரை புறக்கணித்த காங்கிரசின் கருப்பு வரலாற்றை parliament இல் amitshah அம்பலப்படுத்தினார். இந்த உண்மைகளால் காங்கிரஸ் திகைத்து நிற்கிறார்கள். அதனால்தான் தற்போது நாடகங்களில் அக்கட்சி ஈடுபடுகிறது. மக்களுக்கு அனைத்து உண்மையும் தெரியும். அம்பேத்கர் காரணமாக நாங்கள் இங்கிருக்கிறோம். அவரின் கொள்கைகளை நிறைவேற்ற கடந்த பத்து ஆண்டுகளில் எங்களது அரசு அயராது பாடுபடுகின்றது. இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து அகற்றுவது, எஸ்சி எஸ்டி சட்டத்தை பலப்படுத்தியது, தூய்மை இந்தியா திட்டம், பிரதமர் ஆவாஸ் யோஜனா, ஜல்ஜீவன் இயக்கம், உஜ்வாலா யோஜனா என ஒவ்வொன்றும் ஏழைகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரம் உயர்த்தியுள்ளனர். அம்பேத்கர் தொடர்புடைய ஐந்து இடங்களை மேம்படுத்த பாஜக அரசு பணியாற்றுகிறது. அம்பேத்கர் அடக்கம் செய்யப்பட்ட நிலம் தொடர்பாக இருந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தோம். அவர் கடைசி காலத்தை கழித்த டில்லியின் அலிப்பூர் சாலையில் உள்ள பகுதியை மேம்படுத்தினோம்.
லண்டனில் அவர் வசித்த வீட்டை இந்திய அரசு வாங்கியுள்ளது. அம்பேத்கர் என வரும்போது எங்களின் மரியாதையும் மதிப்பும் உயர்வானது. இவ்வாறு அந்த அறிக்கையில் பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்த நிலையில் parliment வளாகத்தில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் மோடியை rahulgandhi உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் அவசர அவசரமாக சந்தித்து பேசிய நிகழ்வு பரபரப்பை கிளப்பியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.